அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 30/5/2025 வைகாசி மாதத்தின் 16ஆம் நாள் வெள்ளிக்கிழமையில் சதுர்த்தி. வெள்ளிக்கிழமை அம்பாள் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் விநாயகப் பெருமான் வழிபாட்டிற்குரிய சதுர்த்தி திதியும் அமைஞ்சிருக்கு. இந்த நாளில் நீங்கள் விநாயகர் கோவிலுக்கு போய் இந்த பொருளை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் மனக்குறைகள் எல்லாம் நீங்கும், குடும்ப பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும். முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமான தினம்தோறுமே வழிபாடு செய்யுங்க. அதுவும் சதுர்த்தியில வழிபாடு செய்யறது கூடுதல் பலனை நமக்கு நிச்சயமா கொடுக்கும். விநாயகருக்கு மட்டுமல்லங்க, எந்த தெய்வத்துக்குமே அபிஷேகத்துக்கு நாம பொருளை வாங்கி கொடுக்கும்போது, அதாவது அந்த தெய்வத்திற்கு வணங்க வேண்டிய திதியில நாம் அபிஷேகத்திற்கு பொருள்களை வாங்கி கொடுக்கும்போது அந்த தெய்வத்தின் மனம் குளிர்ந்து நம்ம பிரச்சனையெல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. விநாயகருக்கு உகந்த இந்த சதுர்த்தி திதியில இன்று மாலை நீங்க விநாயகர் கோயிலுக்கு போனீங்கனாலும் சரி, இல்லைங்க நான் ஒரு 10:30 to 12 Rahu கால நேரத்தில் போவேன், அப்போ செய்யலாமா? தாராளமாக செய்யலாம், தவறு கிடையாது. நான் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி இப்போ கொஞ்ச நேரத்துக்கு கழிச்சு போயிட்டு போவேங்க, அப்போ கொடுத்துட்டு போகலாமா? தாராளமாக கொடுத்துட்டு போகலாங்க. இந்த ஒரு பொருளை மட்டுமாவது வாங்கி கொடுங்க. அதுவும் இந்த சதுர்த்தியில், வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த சதுர்த்தியில் இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்க. குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் குழப்பம், எப்போ பார்த்தாலும் சண்டை, எதை பேசினாலும் சண்டை வருது, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துமையே இல்லை, குடும்பத்தில் நிம்மதியே இல்லை அப்படிங்கிறவங்களாம் சதுர்த்தி திதியை தவறவே விடாதீங்க. அதை மாதிரி நாகதோஷங்கள், ஏதாவது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள், நாகதோஷங்கள், அது மாதிரி களத்திர தோஷம், ராகுகே தோஷம் இருக்கிறவங்கெல்லாம் வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சதுர்த்தியில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாகர் புத்து ஏதாவது இருந்தால் அங்கே போய் நீங்கள் பால் வாங்கி ஊற்றிட்டு வாங்க. தோஷத்தோட வீரியம் குறைஞ்சு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும், திருமண தடையும் நீங்கும், திருமண வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கும். இந்த நாளில் நீங்கள் விநாயகர் கோயிலுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபிஷேகத்துக்கு பச்சரிசி மாவினை வாங்கி கொடுக்கணும். பச்சரிசி மாவு அரை கிலோ பாக்கெட் பார்த்தீங்க அப்படின்னா அரை கிலோ 35 ரூபாய் எவ்வளவோ தான். நீங்கள் இல்லை 100 கிராம் எங்களுக்கு லூஸில் கிடைக்கும், வாங்கி கொடுக்கலாமா? ஏன்னா வீட்டில் அரைச்சி வச்சதே இருக்குங்க, நல்லா சுத்தபத்தமாக தான் வச்சுருக்கேன், எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம். இந்த வைகாசியில் வரக்கூடிய சதுர்த்தி திதியில் விநாயகர் பெருமானுக்கு பச்சரிசி மாவை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் பட்ட துன்பங்கள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போகுங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அப்புறம் நான் இன்னொரு ஒரு முக்கியமான குறிப்பு சொல்லியிருந்தேன். இந்த சேனலில் வந்து சில தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நிறைய வீடியோக்களை என்னால் அப்லோட் பண்ண முடியல. அதனால் maha periyava aanmegam அப்படிங்கிற ஒரு புதிய சேனலை ஆரம்பிச்சிருக்கிறேன். இனி வரக்கூடிய காலங்களில் அந்த சேனலில் தான் மற்ற பதிவுகள் எல்லாமே நான் பதிவு செய்ய இருக்கிறேன். அந்த சேனலோட லிங்க் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு தெரியலை, இல்லை எனக்கு பார்க்க தெரியாதுங்க அப்படிங்கிறவங்க 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு எனக்கு இந்த லிங்க் வேணும்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த லிங்க் அனுப்பி வைக்கிறேன். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அம்பிகையின் அருளாலும் விநாயக பெருமானின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.